வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. சமமான நிலையை ஒன்று அருளித்து கொண்டிருக்கின்ற ஆறு முகமும் 12 திருக்கரம் கொண்ட சக்திவேலனுடைய படைப்பாக வந்து விழித்தது. சக்திவேலனுடைய படைப்பாக வந்து விழித்தது. சக்திவேலனுடைய படைப்பாக வந்து விழித்தது வாரந்தோறும். இதில் கேட்க இருக்கின்றவை எத்தனையோ எண்ணற்றவை இருக்கின்றன. அதில் கண்கொள்ளா காட்சியாக வந்த வண்ணம் இருக்கின்ற பொழுது அவர் எதை தொடுத்து வருவார், எதையெல்லாம் தொண்டோடு காப்பார். எதை தொடுத்து வருவார், எதையெல்லாம் தொண்டோடு காப்பார். அந்த தொண்டோடு காப்பதற்கு மனமகிழ்கின்ற ஒரு சக்தி, மனமகிழ்கின்ற ஒரு சக்தி இயல்பானதை ஒன்று கொடுக்கின்ற பொழுது அவருடைய அருள் காற்று ஒன்று கிடைக்க தேடாத ஒரு பொருள் ஒன்று அம்சமாக விளக்க பொருளாக வந்து நிற்க அமுதம் போன்று காக்கும் சக்தி ஆறுதல் தரும். அமுதம் போன்று காக்கும் சக்தி ஆறுதல் தரும். எதையும் தூதுவிடக்கூடிய ஒரு அருள் பார்வையின் கிளை ஒன்று கிடைக்க நூலாக தெரிந்து வண்ணமாக மாறியது. நூலாக தெரிந்து வண்ணமாக மாறியது. இந்த வண்ணத்தோடு இருக்கின்ற பொழுது நமது சிக்கல் எல்லாம் நீக்க வருகின்றார் முருகக்கடவுள். வண்ணங்கள் எத்தனை வகைப்படும்? எண்ணற்ற வகைப்படும். அதே போன்றுதான் நமது வாழ்க்கையில் இருக்கின்ற அனைத்து பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வை காண்பதற்கு வண்ணம் என்கிறார் முருகப்பெருமான். இந்த வண்ணத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு, அதற்கெல்லாம் கொடுக்கின்ற சாட்சி. அந்த சாட்சிக்கு முருகப்பெருமான் தங்குதடை இல்லாத காரியத்தை நம்மளை எல்லாம் நடந்தேறவே நமக்கு என்று சில பொறுப்புகளை கொடுக்கவே, இந்த பொறுப்புகளுக்கு இருக்கின்ற சதவிகிதம் கூடி வந்து ஒரு நிலவு தோன்றும் பொழுது அந்த நிலவோடு இருக்கின்ற சக்தி நமக்கு பல வகையில் உற்று பார்க்க வைக்கிறது. இந்த உற்று பார்ப்பதுடைய அவதாரம் தான் பன்னீர் அபிஷேகத்திலே கண்டு மகிழ்கின்ற அவருடைய சக்தி. நிலை என்பதை அறிய வைப்பதற்கு, துவக்கம் என்பதை விழித்து எடுப்பதற்கு, நூல் என்பதை படித்து தெளிவாவதற்கு, நூல் என்பதை படித்து தெளிவாவதற்கு, நூல் என்பது படித்து தெளிவாவதற்கு, இந்த நூலை ஒரு பக்திமயமாக இதயத்தோடு கலக்கின்ற ஒரு சக்தியினுடைய வெற்றியினுடைய பாதைகளை அமைத்து அதில் இருப்பவைகளெல்லாம் தேட வைத்து குன்றுமேல் இருக்கும் குமாரக்கடவுள் எம்பெருமான் முருக சக்கரவர்த்தியாகப்பட்டவர் எதற்கும் துணையாக நின்று எச்செயலிலும் வினையை எடுப்பேன். எதற்கும் துணையாக இருந்து எச்செயலிலும் வினையை எடுப்பேன். எதற்கும் துணையாக இருந்து எச்செயலிலும் வினையை எடுப்பேன். எதற்கும் துணையாக இருந்து எச்செயலிலும் வினையை எடுப்பேன். அந்த எச்செயலிலும் வினையை எடுப்பதற்கு பல கதாபாத்திரங்களாக உருவாவதுதான் அவருடைய திருநாமங்களும் புராணங்களும். இந்த புராணத்தில் ஏதொரு காரியம் காரணமின்றி எதையும் அவர் புராண காலத்திலிருந்து நடத்தியதே அல்ல. இன்று வரை என்று வரை நடத்தி கொண்டிருப்பார் அவருடைய திருவிளையாடலை. அந்த திருவிளையாடலுக்கு உட்பட்டு உடன்பட்டு உள்வாங்கி உள்நிறுத்தி உமது அருளால் இந்த திருவிளையாடல் நடைபெறுகிறது என்பதை நாம் உணர உணர அவர் நமக்கு அருகில் வந்து ஜெகஜோதியான காட்சி கொடுத்தும் தேன் அபிஷேகத்திலே உள்நிலையை அறிய வைக்கின்ற ஒரு பதப்பொருள், உள்நிலையை அறிய வைக்கின்ற ஒரு பதப்பொருள், உள்நிலையை அறிய வைக்கின்ற ஒரு பதப்பொருள். இந்த பதமாகப்பட்டது நல்லவையெல்லாம் உயர்த்தும், தீவை இல்லாமல் காக்கும். நல்லவையெல்லாம் உயர்த்தும், தீவையை இல்லாமல் காக்கும். இந்த பதம் என்பதை இருக இருந்து உறக்க சொல்லி முருகப்பெருமானுடைய திருவடிகளை நாம் சரணமடைய அடைய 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 சகலமும் பெருக்கெடுத்து ஓடும். சன்னிதானத்தில் அவர் நிற்கும் காட்சி கண்கொள்ளா காட்சியாக நமக்கு கொடுத்து கொண்டே இருக்கக்கூடிய நெய், பசு நெய் அபிஷேகத்திலே அவருடைய ஓர் அற்புதங்கள் அனைத்தும் சமமாகவும் அருளொன்ற திருவருளாலும் பிறக்கின்றதை எடுத்து வளர்வதை தந்து வளருக்குண்டான மேன்மையை கொடுத்து மேன்மைக்குண்டான அஸ்திவாரத்தை காண்பிக்கும் ஆறுபடை முருகப்பெருமானுடைய திருக்கோல காட்சி. இந்த திருக்கோல காட்சிக்கு ஒவ்வொரு வாரமும் அவர் நமக்கு காண்பிக்கின்ற ஒவ்வொரு காட்சியிலையும் அனைத்துக்கும் அனைத்துமாக இருந்து ஒவ்வொரு அருள் பேராற்றலையும் காண்பிக்கின்ற சக்தி படைத்த வேலனை எங்களுக்கெல்லாம் பல பல மாற்றங்களை கொடுத்து மனதார எதையும் தூதுவிட்டு அதில் ஜெயிக்கும் குணத்தை எல்லாம் கொடுத்து நாங்கள் கேட்பதெல்லாம் இனிதாக நடத்தி கொடுத்து இன்பத்துக்குண்டான தூண்டுதலை தந்து கொண்டிருக்கும் தும்பிக்கையின் தம்பிகை. இது ஒரு உரையல்ல, ஒரு உரம். இது ஒரு உரையல்ல, ஒரு உரம். இதுதான் இந்த வாரத்து தலைப்பு. இது
உரையல்ல.
உரையல்ல, உரம். முருகனின் உரை எங்கும் உரமாக நிற்கும். முருகனின் உரை எங்கும் உரமாக நிற்கும். இந்த உரமாக நிற்கும் போது பஞ்சாமிர்த அபிஷேகத்திலே பல பல மாற்றங்களை எம்பெருமான் முருகக்கடவுள் சக்கரவர்த்தி காரியங்கள் அனைத்திலையும் முன்னுதாரமாக நின்று சக்தி படைத்த வேலனாக குன்றுதோர் நிற்கும் குமாரக்கடவுள் அங்கும் இங்கும் அவருடைய காட்சி நிலையாகவும் நிசப்தமாகவும் அளவில்லா சக்தியாகவும் அவருடைய மகிமையை கண்டு உணர்வதுதான் நம்மளுடைய காலத்தினுடைய பொக்கிஷம். எத்தனை முறை போய் முருகப்பெருமானை வணங்கிக் கொண்டே இருந்தாலும் அது வணங்க வணங்க ஏட்டினிலே மாறுகின்ற எழுத்துக்கள் உயர்ந்து கொண்டே இருக்கும். நமக்கு வரக்கூடிய காரியங்கள் அனைத்தும் தங்குதடை இல்லாமல் கிடைக்கும். நமக்கு தாகம் என்பது அவருக்கு நன்றாக தெரியும். அந்த தாகத்தை நீக்கி அந்த தாகத்துக்கு உண்டான அரும்பொருளை கொடுக்கும் உங்களுடைய அமைப்பு சார்ந்த அபூர்வ காட்சி பால் அபிஷேகத்திலே உங்களை வணங்கும் பொழுது திடமான ஒன்று கிடைத்து, திடமான ஒன்று கிடைத்து வளமானது பெருக்க, திடமானது ஒன்று கிடைத்து வளமானது பெருக்க. வளம் என்றால் என்ன? சுற்றுமலமா? அதையும் சேர்த்து கொள்ளலாம். ஆனால் வளம் என்பது அவர் செல்லும் இடம், அவரை சொல்லும் இடம், அவரை வணங்கும் இடம், அவர் நமக்கு எடுத்து வைத்த பல விதங்கள், இது எல்லாம் வளம் வந்து கொண்டிருக்கிறது நமது உள்ளத்தில். நான் நினைத்து கொண்டே அவரை செல்லும் போது அவர் நமக்கு என்று எடுத்து வைத்ததை வளம் வந்து கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த வளம் என்பது 3 எழுத்து. ஆனால் 3 எழுத்து என்பது முக்கோணமாக வகுக்கப்பட்டு எக்கணமாக இருந்தாலும் வலம் வரும்போது எடுத்து விடுவேன். அந்த வளத்தால் வரக்கூடிய அனைத்து விஷயமும் நமக்கு சமமா. சரணாகதிகரன் அடைகிறானோ அவனுக்கு கிடைக்கக்கூடிய இன்பம் எப்பொழுதும் துள்ளி விளையாடும். அந்த அருள் பெரும் காட்சியாக நின்று அந்த முருகப்பெருமானுடைய சக்தியை வணங்க வணங்க எடுக்கின்ற முயற்சிகள் அனைத்தும் அவர் தருவார். அவரே அதுக்கு நம்மளை வலம் வருவார். நாம் அவரை வலம் வருவதை விட அவர் நம்மை வலம் வருவது மிக சிறந்தது. அவர் வலம் வர வேண்டும் என்று ஒவ்வொருவரும் நினைத்தீர்கள் என்று சொன்னால் நடத்துவதெல்லாம் அவர், நடப்பதெல்லாம் அவருடைய செயல். நல்லதை நமக்கு தருவார், நன்றாக நம்மளை வளர்ப்பார் என்று நாம் மனதார அவரை பூஜிக்க பூஜிக்க அந்த வளமாகப்பட்டது அவரே நமக்கு வளத்தை சொல்லித் தருவார். ஒரு மனிதனுக்கு இருக்கின்ற அனைத்து விஷயத்துக்கும் ஒரு பகுதி பகுதியாக, வட்ட வட்டமாக, சதுரம் சதுரமாக, நேராக, கோணலாக, குறுக்காக எத்தனை எத்தனையோ விஷயங்கள் மனிதனுடைய வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கிறது. எல்லாம் நடக்கும். ஆனால் சிக்கல் என்பது ஒன்று உருவாகிக் கொண்டே இருக்கும். அதுதான் மானிட பிறவினுடைய ரகசியம். அந்த சிக்கலை உருவாக்குவது யார்? நாமளா? இல்லை நம்மளை படைத்த பகவானா? இல்லை நமக்கு கொடுத்த பிராப்தமா? அதையெல்லாம் இல்லை. எப்பேற்பட்ட மனிதனாக இருந்தாலும் அவன் ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு சிக்கலை அனுபவித்தே ஆக வேண்டும் என்பதுதான் மனித பிறவினுடைய ரகசியம். இந்த ரகசியத்தை உடைத்து எறிவது எது என்று கேட்டால், அந்த முருகப்பெருமான் நம்மிடத்தில் இருக்கிறார் என்று ஊக்கமாக நாம் சொல்லும்போது உரமாக மாறுகிறது நமக்கு. ஊக்கமாக சொல்லும்போது உரமாக மாறுகிறது. நெற்றியில் இடுகின்ற வெற்றி திருநீறு மங்களகரமான வாழ்க்கைக்கு நமக்கு அஸ்திவாரத்தை கொடுக்கின்றது. அந்த அஸ்திவாரத்தை கொடுக்கும் பொழுது துள்ளி வருகின்ற ஒரு காட்சி எழுந்தரித்து வரும். துள்ளி வருகின்ற ஒரு காட்சி எழுந்தரித்து வரும். ஊக்கத்தை தருவார், உன்னோடு நான் பேசுவேன். ஊக்கத்தை தருவார், உன்னோடு நான் பேசுவேன் என்று இந்த முருகப்பெருமான் கந்தன் கருணை ஆலயத்திலே வீற்றிருக்கும் முருகப்பெருமான் என்றோ ஒரு நாள் ஏதோ ஒரு காரணத்திற்காக ஊக்கத்தை தந்தார், உன்னிடத்தில் நான் பேசுவேன் என்று சொன்னார். அந்த மகத்துவமும் அந்த மாணிக்கமும் துள்ளி விளையாட ஆரம்பித்தது. என்றென்றும் அவருடைய பெயரையே சொல்லி வளர்க்கக்கூடிய ஒவ்வொரு வளர்ப்பும் அவர் கொடுக்கக்கூடிய அருள் பார்வையாக தீட்டிட்ட வண்ணமாக இருக்கின்றது, புகழ்பாட வைக்கின்றது. அந்த புகழ்பாட வைப்பது என்பது சக்திக்கும் வெற்றிக்கும் எப்படி இரு திராசுக்கள் இருக்கின்ற பொழுது சக்தி ஒன்று வெற்றி ஒன்று, இரு திராசுக்கள் இருக்கும்போது சக்தியை விட வெற்றி பெரிதா, இல்லை வெற்றியை விட சக்தி பெரிதா, இல்லை இரண்டும் பெரிதா என்று கேட்கும் பொழுது அவரே அதற்கு உரையின் பாடல்களை புகுத்துகிறார், அருள் விளையாட்டுகளை கொடுக்கிறார், ஆனந்த விளையாட்டுகளை கொடுக்கிறார், பல பல சூட்சமங்களை சொல்லி தருகிறார். சொல்ல சொல்ல இனிக்குதடா என்பது போன்று அவருடைய சொல்லிய வண்ணம் இருக்கின்ற ஒரு காலகட்டம்தான் ஒவ்வொரு மனிதருக்கும் ஏற்படுகின்ற சிக்கல்கள். இந்த சிக்கல்களை சமமாக நினைத்து அவர் வலம் வந்து விட்டார் என்று சொன்னால் எப்பேற்பட்ட பாரமாக இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக குறைவடையும். நன்றாக கேளுங்கள், குறைவடையும், குறைவடையும். அந்த குறைவடையும் பொழுது இவன் எப்படி நம்மளை வணங்குகிறான் என்று அவர் ஒரு கணக்கீடு வைத்துக் கொண்டிருப்பார். அந்த கணக்கீடு என்பது ஒரு மதிப்பெண்களுக்குள் மதிப்பீடுக்குள் வந்துட வேண்டும். வர வர எப்படி மரத்தினுடைய கிளைகள் இலைகள் காற்றோடு கலந்து ஒரு வீசும் பொழுது சுகமான காற்று நமக்கு சுவாசத்தை தருகிறது. அந்த சுவாசம்தான் நமது வாழ்வாதாரத்திற்கு அடிப்படையான பஞ்சபூதங்களையும் அடக்கி ஆளக்கூடிய காற்று. காற்று ஒரு நிமிடம் நின்றுவிட்டால் எத்தனையோ மூச்சுக்கள் நின்று போகும். ஆனால் அந்த காற்றை அனுபவிக்கவே மூச்சு என்று பெயர் வைத்துள்ளார். அந்த மூச்சில் இருக்கின்ற சக்தியாகப்பட்டது நமக்கு கண்கொள்ளா காட்சியாக இதய துடிப்பாக வந்து அந்த ஈசனின் மகனுடைய கருணையை நாம் பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த மானிட பிறப்பில் நமக்கு கொடுத்த பாக்கியத்தையும் அருளையும் போற்றி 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 முருகா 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 என சொல்லி சொல்லி வணங்க வணங்க எதிலையும் குடிகொண்டிருப்பார் என்பதை அறிய வைப்பதுதான் மானிட பிறவி. ஒரு பிறப்பு என்பது ஒரு மனிதனுக்கு கிடைக்க அவன் பொறுப்புள்ளவனாக மாற வேண்டும். அந்த பொறுப்புள்ளவனாக மாறும்போது பலருடைய மனதில் அவன் எப்படி ரசிப்பான், எதை ரசித்தால் அவனுக்கு இனிமை கிடைக்கும், துன்பம் விலகும். ஒருவன் எதை எடுத்தாலும் எதற்கும் துணிந்தவனாக இருப்பான், ஒருவன் பயந்தவனாக இருப்பான், ஒருவன் பார்வையோடு இருப்பான், ஒருவன் பார்த்தும் பார்க்காதது போன்று இருப்பான், ஒருவன் சென்றும் செல்லாதது போன்றிருப்பான், ஒருவன் சொல்லியும் சொல்லாதது போன்றிருப்பான், ஒருவன் கேட்டும் கேட்காதது போன்றிருப்பான், ஒருவன் அனைத்தும் தெரிந்தும் அதை கண்டுகொள்ளாமல் இருப்பான். கண்டுகொள்ளாமல் இருப்பது என்பது ஒரு ஊமையான செயல். ஒரு உண்மையான செயல் வர வேண்டும் என்று சொன்னால் ஏதோ ஒன்று அவனை தடுக்கிறது, ஆனால் முயற்சிக்க முடியவில்லை. அந்த முயற்சிக்கு வரும்பொழுது அவன் வித்தகனாக மாற வேண்டும். அந்த வித்தகனை பிடிப்பதற்குத்தான் விசாக நட்சத்திரத்தில் அவதரித்த எம்பெருமானுடைய திருக்கோல காட்சி. ஏன் அவர் விசாக நட்சத்திரத்திலே அமர்ந்தார்? அந்த விசாக நட்சத்திரத்தில் அமர்ந்ததற்கு பரம்பொருளாக நின்று
10 ஸ்பூன்.
பாசத்தை ஊட்டிவிட்டு நேசமாக இரு, எதையும் எதிர்கொள்கின்ற சக்தியை தருகிறேன். அந்த எதிர்கொள்கின்ற சக்திக்கு உண்டான அடையாளத்தை கொடுத்து அங்கும் இங்கும் எங்கும் அசைவுகளை தந்து காற்றோடு மரக்கிளைகளோடு காற்று வீசும் பொழுது அந்த காற்றை மூச்சு காற்றாக எடுத்து முருகா என்கின்ற திருநாமத்தை உச்சரித்து கிடைக்க இருப்பதை வைத்து கொண்டு ஆனந்தமான ஒரு வாழ்க்கைக்கு உண்டான பல பல ஆச்சரியத்தை கொடுப்பார் எம்பெருமான். கிடைக்க இருப்பதை வைத்து
சொம்புல தண்ணி மொண்டு ஊற்று.
அதில் இருக்கின்ற வைத்து வாழ கற்றுக்கொண்டால் அதில் ஆனந்தமாக நம்மை வழிநடத்தி கொண்டே சென்று கொண்டிருப்பார். ஒருவன் 10 படியில் நிற்பான், நாம் கீழ்ப்படியில் இருப்பான். இன்னொருவன் 7வது படியில் இருப்பான், இன்னொருவன் 15வது படியில் இருப்பான். அவனுக்கு கொடுத்தப்பட்ட கடாட்சம் அது. நாம் கீழே இருந்து அவனை பார்க்க வேண்டும் என்று சொன்னால் கீழே இருந்துதான் அவனை பார்த்தாக வேண்டும். அந்த உயர்வு உள்ளத்தை ஒவ்வொருவரும் கற்றுக்கொண்டு, அவன் 15வது படியில் இருக்கிறான், இன்னொருவன் 10வது படியில் இருக்கிறான், நாம் 1வது படியில் இருக்கின்றோம். அப்படி என்று ஒவ்வொருவரும் நினைத்து அந்த செயல்பாட்டுக்குள் இருக்கின்ற வீர முழக்கத்தை முழங்க முழங்க அந்த முருகப்பெருமானுக்கு நம்மை பிடிக்கும். ஆகா, இவன் ஏற்றத்தாழ்வு இல்லாத மனது, எதையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற குணம். ஏற்றத்தாழ்வு இல்லாத மனது, எதையும் ஏற்றுக்கொள்ளுகின்ற குணம். ஏற்றத்தாழ்வு இல்லாத மனம் என்பது முருகப்பெருமானை நினைத்தால் மட்டும்தான் கிடைக்கும். ஆனால் ஏற்றுக்கொள்ளுகின்ற மனது என்பது அவரை வணங்க வணங்க கிடை. அதில் இருக்கின்ற சக்திக்கு உண்டான வழிகளை காண்பித்து நேர்காணல் என்ற விதிகளை கொடுத்து.